கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Eternal Holy Spirit Ministries வழியாய் இந்த நாளிலே கூட கர்த்தருடைய ஓய்வு நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை தரும்படி தந்த கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பொற்பாதங்களை முத்தமிட்டு பணிந்து கொள்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளிலே கூட தேவனாகிய கர்த்தர் நமக்கு நாமத்தை அவர் பெயர் சூட்டுகிறார். தேவனுடைய ஜனத்துக்கு தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற பெயர் என்ன தெரியுங்களா? ஆமென். இந்த நாளிலே அதை தான் நாம் தியானிக்க போகிறோம். நம்ம சொல்றோம், நான் யார் தெரியுமா, நான் இப்படி, எங்க அம்மா அப்பா அவ்வளோ கோத்திரம், எங்களோட சந்ததி இப்படி, பத்து தலைமுறைக்கு இப்படி, நம்ம ஏதோ சொல்றோம். ஆனா கர்த்தர் நம்மை நாம் யார் என்று தேவன் முன்குறித்திருக்கிறார். எப்படிப்பட்ட ஜனம் என்று முன்குறித்திருக்கிறார். எப்படிப்பட்ட ஜாதிலாம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் ஜாதி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்களுக்கு ஜாதி இருக்கிறது. ஹல்லேலூயா. அது என்ன ஜாதி என்று சொல்லி தான் இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. ஆமென். யாத்திராகமம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது நீ பார்வோனோட செல்ல சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என்னுடைய சேஷ்ட புத்திரன். ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றாரா, தேவ ஜனத்தை பார்த்து, ஆமென், இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என்னுடைய சேஷ்ட புத்திரன், எனக்கு ஆராதனை செய்யும்படி என் குமாரனை அனுப்பிவிடு என்று கட்டளையிடுகிறேன். அவனை விடமாட்டேன் என்பாயாகில் நான் உன்னுடைய குமாரனை உன் சேஷ்ட புத்திரனை சங்கரிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொல் என்றார். ஹல்லேலூயா. ஆமென். இங்க தேவனாகிய கர்த்தர் யாரை சொல்லுகிறார்? நம்ம சொல்றோம் இஸ்ரவேல் என்னுடைய குமாரன். அப்போ இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிறதான அம் ஜனத்தை தான் தேவனாகிய கர்த்தர் குமாரன் என்று சொல்லுகிறாரா? என் சேஷ்ட புத்திரன் என்று சொல்லுகிறார். அவருடைய சத்து என்ன? பரலோக ராஜ்யம். அப்ப அதுக்கு சொந்தக்காரர் சொந்தமாகும்படி எதற்காக தேவனாகிய கர்த்தர், ஆமென், இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனத்துக்கு தான் தேவனாகிய கர்த்தர் குமாரன் என்று சொல்லுகிறாரா? ஹல்லேலூயா. இன்றைக்கு அப்படிதான் தேவ ஜனமானது தேவனுடைய வார்த்தைகளை இஸ்ரவேலருக்கும், ஆமென், தனக்குரியதை எங்கெல்லாம் இருக்கிறதோ அது நமக்கும் என்று பிரித்து வேதத்தை பிரித்து பார்க்கிறார்கள். அப்படி அல்ல. இஸ்ரவேல் என்று சொன்னாலே ஆமென் குளோரி, அந்த தேவ ஜனம் யார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் இஸ்ரவேலர்கள். ஹல்லேலூயா. ஆவியிலே விசுவாசித்தாலும் சரி, அல்லது இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை தேவன் என்று ஏற்றுக்கொள்கிறவர்கள் தான் இஸ்ரவேலர்கள். ஹல்லேலூயா. ஆமென். அப்படியானால் நீங்களும் நானும் யார்? குமாரரும் குமார்த்திகளுமா இருக்கிறீர்கள் என்று தேவனாகிய கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிறார். நம்மளை முத்தரிக்கிறார் அவர் ஜனம் என்று சொல்லி. ஆமென். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தேவனாகிய கர்த்தர் அழைத்து கொண்டு வந்த பிறகு மோசேயினிடத்திலே தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். யாத்திராகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல நாம் பார்க்கும்பொழுது நான்கு ஐந்து வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என்னண்டையில் சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள். பூமியெல்லாம் என்னுடையது, நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று. ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் முதல்ல நம்ம பார்த்தோம், என்னுடைய இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என் சேஷ்ட புத்திரன், என் சொத்துக்கெல்லாம் அவன் தான் ஒரே புத்திரன். ஹல்லேலூயா, ஆமென். இங்க ஆண்டவர் சிறையிருப்பிலிருந்து நம்மளை கொண்டு வந்து, ஆண்டவர் எனக்கு எப்படிலாம் நான் உங்களை கொண்டு வந்தேன் தெரியுமா? ஆமென். நீங்க அதை பார்த்துருக்கிறீங்களே. அப்படியானா நீங்க எனக்கு யாரா? ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று ஆமென் நீ இஸ்ரவேல் புத்திரரோட சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார். இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்க அருமையான சகோதரனே சகோதரியே, பிள்ளைகளே, யாரா இருந்தாலும் சரி, நீங்கள் யாரா? ஆசாரிய ராஜ்யம். நீ நீங்கள் நீங்களும் நானும் என்றென்றைக்கும் தேவனுக்கென்று ஆசாரியராய் ஆமென் ஊழியம் செய்கிறவர்களாய் பரிசுத்த ஜாதியாய் இருப்பீர்கள் என்று தேவனாகிய கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஹல்லேலூயா. யாத்திராகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல பார்க்கும்போது தேவனாகிய கர்த்தர் மோசேயின் இடத்துல தேவன் கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுங்களா? முப்பத்தி ஓராவது பதிமூன்றாவது வசனம். நீ கர்த்தர் மோசேயின் இடத்தில், நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும், உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி இது உங்கள் தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மோடு கூட அவரோடு கூட நாம் உடன்படிக்கை பண்ணுகிறது பண்ணி இருக்கிறதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் உமக்கு மோ உமக்கு முன்பாக இனி நான் உண்மையா இருப்பேன். ஆண்டவரே, உமக்கு முன்பாக இனி நான் பரிசுத்தமா இருப்பேன். ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக நான் நீதி செய்வேன், நீதி உள்ளவனாய் நான் இருப்பேன். ஆண்டவரே, உமக்கு முன்பாக நான் நற்கிரியைகளை செய்வேன். என்னென்னவோ நம்ம சொல்லி ஆண்டவரோடு கூட உடன்படிக்கை செய்கிறோம். ஆனால் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற உடன்படிக்கை என்ன? தேவன் கொடுத்திருக்கிற பத்து கட்டளைகள் தான். ஹல்லேலூயா. இந்த பத்துல தான் நம்ம எதை செய்கிறோம்? ஏதோ ஒண்ணு மீறி தவறி தெரிஞ்சு தெரியாமலும் செய்து தேவனுடைய கோபாக்கினைக்கு நாம் ஆளாகிறோம். ஹல்லேலூயா, ஆமென். யாத்திராகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல ஆமென் தேவன் சொல்றார், நம்மை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர். ஓய்வு நாளில ஆஹ் சில பேர் சொல்லுவாங்க ஓய்வு நாள் சனிக்கிழமை என்று சொல்லி, சில பேர் சொல்றாங்க ஓய்வு நாள் ஞாயிற்றுக்கிழமை தான் என்று சொல்லி. சண்டை எதுவும் போடாம சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னு சண்டை போட்டு அவன் தேவனுக்கு முன்பாக குற்றமுள்ளவர்களா நிற்காதபடி சனிக்கிழமை ஆசரிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, ஓய்வு நாளுடைய மகத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஓய்வு நாள் சண்டே தான் சாட்டர்டே தான் சண்டை போட்டு மண்டை பிச்சுக்கிறாங்களே தவிர ஓய்வு நாள் எதற்காக கொடுக்கப்பட்டது? ஓய்வு நாள்ல தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? ஆமென். உங்களை என்னையும் பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அது எதனால வேணா நம்ம இஷ்டத்துக்கு அறிந்து, ஒருத்தர் அறியாம இருக்கலாம், ஒருத்தர் அறிஞ்சிருக்கலாம், சிலர் வாக்குவாதம் பண்ணுவாங்க, சிலர் விடாப்படியா இருப்பாங்க, சில பிடிவாதக்காரங்களா இருப்பாங்க. ஆண்டவர் என்ன செய்வாரு? சரி அப்படியே இரு, உன் விசுவாசத்துல அப்படியே இரு. ஆமென். அதுக்கேற்ற கூலியை கொடுத்து எங்க தெரிவிக்கணுமோ அங்க தெரிவித்து பூரணப்படுத்துகிற தேவன்.
ஆனா இந்த பூமியிலேயே அவர் கொடுக்கிற வார்த்தையை கேட்டு உத்தமனாய் ஏற்றுக்கொள்கிற தாழ்மையுள்ள இருதயம், சரியான இருதயம் இருந்தா கர்த்தருடைய வார்த்தை வேதத்தில் எழுதப்பட்டிருக்குதா நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி ஏற்று இங்கேயே நம்ம நின்னுட்டோம்னா உன்னதமான ஸ்தலங்களில் வீற்றிருக்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா. அதை யாரையும் புறமே தள்ளு தள்ளுகிற தேவன் அவர் அல்ல. ஆமென். சத்தியத்தை சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்கிற இருதயம் நமக்கு மனத்தாழ்மை நமக்கு வர வேண்டும். ஆனா அந்த ஓய்வு நாட்களில் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்யறாரா, சண்டே போறவங்களா இருந்தாலும் சரி, சாட்டர்டே போறவங்களா இருந்தாலும் சரி, அந்த ஓய்வு நாள்ல தேவனாகிய கர்த்தர் என்ன தெரிஞ்சுக்கணும் தேவஜனம் சொல்றாரு, நான் உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் என்பதை நீ அறி அறியும்படி. அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும்? ஓய்வு நாள்ல போய் ஆராதனைக்கு, அந்த ஓய்வு நாள்ல எங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு, போய் என் ஜனத்தை ஆராதனை செய்யும்படி அனுப்பிவிடு, இல்லைன்னா என்ன செய்வேன், ஆராதிக்க விடாதபடிக்கு யார் தடை செய்கிறாங்களோ அவங்கள ஆண்டவர் கொன்னுடுவேன்றாரு. அப்போ தேவனை ஆராதிக்கிறது எவ்வளவு ஒரு கீழ்ப்படிதல். ஆமென். தேவனை ஆராதிக்கணும், கனப்படுத்தணும். காலையில எழுந்து தூங்கின்னு இருக்கிறோம், ஏழரை வரைக்கும் எட்டு வரைக்கும் தூங்கின்னு இருக்கிறோம். ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்களேன், தவறிடும் சில சமயம், அது வேற. ஆனா அலாரம் அடிச்சு நம்ம படுத்து தூங்கிட்டு இருக்கோம், ஏன்னா கை காலை முறுக்கிட்டு. அப்ப ஒரே நிமிஷம் ஆண்டவரே இந்த நேரம் உம்மை நாம் கனப்படுத்துகிற நேரம் அல்லவா? அல்லேலூயா. இந்த நேரம் என்னை சிருஷ்டித்த தேவனை நான் துதிக்க வேண்டும் அல்லவா, நான் ஆராதிக்க வேண்டும் அல்லவா? அந்த சத்தியத்தை அறியாதபடினால் தான் தேவஜனம் இன்னைக்கு காலையில விழித்துக் கொள்ளாதபடி காணப்படுது. அல்லேலூயா. தட்டி கொடுத்து இன்னும் முறுக்கி படுத்து தூங்கு, எவ்வளோ டயர்டு, நேத்தெல்லாம் அவ்வளோ வேலை செஞ்சேன். அல்லேலூயா. இப்படி எல்லாம் அந்த நேரத்துல நம்ம அமைதியா தான் இருக்கோம். நம்ம ஆத்துமாக்குள்ள வருகிறதான அந்த வார்த்தைகளுக்கு இடம் கொடுத்து கர்த்தரை கனஹீனப்படுத்துகிறோம். அன்னைக்கு காலையில அலாரம் வைக்கிறீங்களா? காலையில எழுந்துரும்னு அலாரம் அடிக்குதா? அந்த சத்தத்துக்கு, அலாரம் அடிக்கிற அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படியுங்க. எதுக்காக நம்ம அலாரம் வச்சோம்? காலையில அலாரம் அடிச்ச அந்த சத்தம் கேட்டு கூட அவன் என்ன செய்யறோம்? நிர்விசாரமா அதை அப்படியே கேட்டுட்டு மறுபடியும் உடம்பு முறுக்கிட்டு படுத்து தூங்குறோமே. ஒரே நிமிஷம் தேவனை ஆராதிக்கும்படி அல்லவா என்னை சிருஷ்டித்தார். எழுந்திருச்சு ஒரே ஒரு பாட்டாவது பாடி, ஆண்டவர் என்னால முடியல, ஆனால் என் சர்வ வல்லமையுள்ள தேவனை அதிகாலையில அவனை கீழ்ப்படிந்து கொஞ்ச நேரம் நான் ஆராதிச்சுட்டேன், என் கீழ்ப்படிந்து காண்பிப்பினாவது அந்த நேரத்துல இந்த பக்கம் கேட்கிற சத்தம் கேட்கலையா? நீ நடக்கும்பொழுது வழி தவறி நடக்கும்போது நடக்கிற வழி இதுவேன்னு கேட்கிற சத்தம் கேட்கணும்னு சொன்னீரே, அலாரம் அடிக்கிற சத்தம் கேட்குது, ஆனாலும் என்ன செய்யறேன், என்ன இப்படியாவது நான் திருப்பி படுத்துக்கிறேன். அப்போ அந்த இடத்துல தேவன் பார்க்கிறார், கீழ்ப்படிதலை பார்க்கிறார். ஹல்லேலூயா. நம்மை உண்டாக்கினது எதற்காக? அவர் ஆராதிக்கும்படி. பார்வோன் இடத்துல போய் சொல்லு, மோசே இடத்துல சொல்றான். இன்னைக்கு தேவஜனம் இன்னைக்கு அதிகாலையில எழுந்து நாம் ஜெபிக்கிறோமா? அந்த அலாரம் அடிக்கும் போது என்ன செய்யறோம்? அலாரத்தை தான் அடிச்சு ஆஃப் பண்றோமே தவிர அங்க அலாரம் நம்ம எழுப்புது, உயிரற்ற ஒரு பொருளே நம்ம எழுப்புது. எழுந்துரு, கர்த்தரை ஆராதி, துதி, ஒரே ஒரு பாட்டு.
ஒரு அஞ்சு பத்து ஸ்தோத்திர பலி, ஒரு சின்ன வசனம், ஒரு சங்கீதம் படிச்சுட்டு, அப்பா என்னால முடியல, நான் பலவீனமா இருக்கிறேன் அப்படின்னு கொஞ்ச நேரம் உண்மையை சொல்லிட்டு அவரை கணம் முந்திட்டு, நம்ம தெரிஞ்சவங்க யாராவது முன்னாடி போறாங்கன்னா அப்படி பார்க்காம நம்ம போயிடுவோமா? இல்ல நாளைக்கு விஷ் பண்ணிக்கலான்ட்டு நம்ம போறோமா? இல்ல இல்ல, என்ன செய்யறோம்? விஷ் பண்றோம். அப்ப கண்ணுக்கு தெரியலங்கிறதுனால தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன் என்று விசுவாசிக்கிறோம். ஆனா அவர் என்னை பார்க்கல. நம்ம கண்ணை நம்ம மறைச்சுக்கிட்டு என்ன செய்யறோம்? அவரை ஆராதிக்க மறுத்து போகிறோம், மறுதளிக்க. இதுதான் மறுதல். பேதுரு மறுதளித்தான். எப்படிதான் மனசு வந்துச்சு அவரை மறுதளிக்கிறது? இன்றைக்கு நீங்களும் நானும் தான் மறுதளிக்கிறோம். அதிகாலையில அலாரம் அடிச்சு எழ முடியாம நம்ம படுத்து தூங்குற பார்த்தீங்கன்னா என்னது மறுதளிக்கிறது. தேவன் கொடுத்த கட்டளை என்ன? என்னை ஆராதனை செய்ய என் ஜனத்தை போக விடு அது சொல்லி இருக்கிறாரு, வார்த்தை தெரியுமே, ஆனாலும் ஆராதிக்க மாட்டேன். நான் சுகமா எழுந்ததுக்கு அப்புறமா நான் ஆராதிப்பேன். இந்த வருஷத்துல கர்த்தரை நான் முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்ய, ஒருத்தருக்கும் பலவீனம் ஒரு ஒரு மாதிரி. ஆனாலும் அந்த பலவீனத்துல எழுந்து, உன் பலவீனத்துல என் பலன் பூரணமா விளங்க ஒரு நிமிஷம்னாலும் அவருக்குரிய கனத்தை எழுந்து, ஆமென், கண்ணை மூடிட்டாவது ஜெபிங்க. பிரஷ் பண்ணிட்டோ பிரஷ் பண்ணாமையோ எப்படியோ ஒண்ணு ஆண்டவர் முன்னாடி உங்களுடைய கீழ்ப்படிதலை காண்பித்து இந்த வருஷத்துல அவருடைய கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா, ஆமென். யாத்திராகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பதினாறாவது வசனம், தலைமுறை தோறும் ஓய்வு நாளை நித்திய உடன்படிக்கையை ஆசரிக்கும்படி தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஆறாவது அதிகாரத்துல நாம் பார்க்கும் பொழுது அங்கே தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறாரு, முதல் வசனம் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யுங்கள். என்ன சொல்றாரு? நீ நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யுங்கள், என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாய் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் தேவனுடைய வார்த்தை கேட்கும்படி யாரை கொண்டெல்லாம், எந்த ஊழியக்காரரை கொண்டெல்லாம், போதகரை கொண்டெல்லாம், சபையை கொண்டெல்லாம், ஆமென், கன்வென்ஷன்ல போற இடமெல்லாம் எந்தெந்த சத்தத்தை ஒவ்வொரு ஊழியக்காரர் மூலமாய் கர்த்தர் தெரிவித்தாரோ அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படியணும். ஹல்லேலூயா. யோவான் ஸ்நானகனுக்கு மூலமாய் கேட்ட சத்தியம் என்ன? அங்க பரிசேயரா இருந்தாலும் சரி, சதுசேயரா இருந்தாலும் சரி, யூதர்களா இருந்தாலும் சரி, புறஜாதியா இருந்தாலும் சரி, விரியன் பாம்பு குட்டிகளே வரும் கோபத்துக்கு தப்பித்துக்கொள்ள உங்களுக்கு வகை காட்டினார் விபச்சார சந்ததியே. ஆமென். இப்படிதான் அங்க போதனை. அப்போ அவர் மூலமாய் வந்த சத்தியம் என்ன? நீதி, பரிசுத்தம். குளோரி.
அதுக்கப்புறம் பன்னெண்டு சீடர்கள் மூலமா வந்து சத்தியம் என்ன ஒவ்வொருத்தர் ஒரு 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 விதமா அவர்களை கொண்டு தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை. இவர்களுக்கு இந்த அழைப்பு. பவுல் பாருங்களேன், அவர் தான தர்மங்கள்லாம் செய்யறாரு. அவர் புறஜாதி இருக்கின்று ஆமென் அழைக்கப்பட்ட போதகனாய் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொண்டு அங்க அனுப்புறாரு. அப்போ தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லுகிற சத்தியத்தை நாம் கேட்க வேண்டும். இதுவரைக்கும் கேட்ட சத்தியத்துல நாம் என்ன செய்யணும்? உறுதியா இருக்கணும். ஆமென். நீதியை செய்யுங்கள் ஆண்டவர் சொல்றார். தேவன் நமக்கு கொடுத்த கட்டளையின்படி வாழ்ந்து ஆமென் அதை நீதியை செய்யுங்கள். மற்றவர்களுக்கு ஆமென் முன்பாக நீதியை செய்யுங்கள். என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமயமாயிருக்கிறது. சத்தியத்தை சொல்லி ஆமென் ஏதோ கள்ள உபதேசம் சொல்லி இருதயத்தை கலைச்சு போடுவாங்க. ஆனா நமக்கு தான் தெரியணும் தேவனுடைய வார்த்தை உண்மைதான், இதுல எழுதி எழுதி இருக்கிறதே அப்படி என்று சொல்லி ஆமென் விசுவாசத்தோடு கூட நம்ம இருக்க வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், இப்படி செய்கிற மனுஷனும் இதை பற்றி கொண்டிருந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரித்து. இன்னைக்கு நான் பரிசுத்தமாய் ஓய்வு நாள் ஆசரிக்கிறோமா? இன்னைக்கு ஆஹ் சனிக்கிழமை ஓய்வு நாள், ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் சண்டை தான் இருக்குது. அவங்களாம் அப்படி இவங்களாம் இப்படி அப்படிலாம் இருக்குது. ஆனா ஓய்வு நாள்ல ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஓய்வு நாள பரிசுத்த குலைச்சலாக்காதபடிக்கு. பரிசுத்த குலைச்சல் என்றால் என்ன? ஆமென் குளோரி. தாறுமாறு அவலட்சணமான கிரியைகள். ஆமென். நன்மையானதை கெடுக்கிறது, ஒழுக்கமானதை சீர்கேடாய் மாற்றுவது. ஆமென். அந்த நாள்ல தேவனுடைய கட்டளைக்கு மீறி நடக்கிறது. ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடிக்கு, தீங்கு எதுவும் செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்கிற ஆமென் மனுபுத்திரனும் பாக்கியவான் என்று சொல்றார். ஓய்வு நாள தேவனாகிய கர்த்தர், ஹல்லேலூயா, அந்த நாள்ல தேவன் கொடுக்கிற சத்தியத்தை அறிந்து உண்மையா இருக்கணும்னு சொல்றார். அப்படி இருக்கிற மனுஷன் என்ன கொடுக்கிறாரு? ஆசீர்வாதம், பாக்கியவான். ஹல்லேலூயா. அப்ப தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் கைவிடாம என்ன செய்யணும்? உண்மையா இருக்கணும். அது மாத்திரமல்ல, ஏசாயா ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல ஆண்டவர் இன்னொரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நான் அவர்களுக்கு என் ஆலயத்திலும் என் மதில்களுக்குள்ளும் குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் உரிய இடத்தையும் கீர்த்தியை பார்க்கிலும் உத்தம இடத்தையும் கீர்த்தியையும் கொடுப்பேன். என்றும் அழியாத நித்திய நாமத்தை அவர்களுக்கு அருளுவேன் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா, ஆமென். அப்ப பாக்கியவான்னா என்ன அர்த்தம்? மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். இப்பதான் ஓய்வு நாள்ல ஒரு பொல்லாப்பு செய்கிற மனுஷனும் பரிசுத்த குலைச்சலாக அப்படி ஆசரிக்கிறவங்களும் பாக்கியவான் ஆண்டவர் சொல்றார். மத்தேயுல பார்க்கிற பார்க்கும்போது யாரெல்லாம் பாக்கியவான்கள் அப்படின்னு ஐந்தாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்குது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அதே மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்துல ஆறுல இருந்து பதினோரு வசனம், பதினோராவது வசனம் வரைக்கும் வாக்கியம் வாசிச்சு பாருங்களேன், வீட்டுல வாசிச்சு பாருங்க. அதுல ஃபுல்லா எல்லாமே பாக்கியவான்கள், பாக்கியவான்கள், பாக்கியவான்கள். அதுல ஒரே ஒரு வசனம் சொல்றேன், ஆறாவது வசனம், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். யார் எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போட்டோம், தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறாரே, வேற என்னத்தை நான் உங்ககிட்ட கேட்கிறேன்? இந்த பத்து கட்டளை தவிர வேற ஒன்னத்தையும் ஆமென் நான் என்ன கேட்கலையே, இந்த பத்து கட்டளைப்படி நடந்தானே சொல்றேன், இதே உனக்கு கசப்பா இருக்குதா? வேற என்னத்தை தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன்? பொண்ணு பொருளா நான் கேட்கிறேன் ஆண்டவர் சொல்றார். அப்போ நீதி இது என்பதை உணர்ந்து ஆமென், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லி. அப்ப நீதி என்றால் என்ன? ரோமர் ஏழாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் நியாய பிரமாணம் பரிசுத்தம் உள்ளதுதான், கற்பனையும் பரிசுத்தமாயும் நீதியாயும் நன்மையாயும் இருக்கிறது. அல்லேலூயா. நியாயமாய் கொடுக்கப்பட்ட பிரமாணத்திலே ஆமென், நியாயமாய் கொடுக்கப்பட்ட பிரமாணத்தை அழிக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரவில்லை. அதுக்கு பெயரே நியாய பிரமாணம். அந்த நியாய பிரமாணத்தின்படி கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள் ஆமென் தேவ ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொண்டார்கள். அல்லேலூயா. பலிகளை செலுத்தி, பாவ நிவாரண பலி செலுத்தி, குற்ற நிவாரண பலி செலுத்தி, சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி, தேவன் சொல்லப்பட்டதான ஆமென் தவறுகளுக்கெல்லாம் பலிகளை செலுத்தி அவர்கள் என்ன செய்றாங்க? ஆமென் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக்கும்படி தகுதியுள்ளவர்களாய் ஆமென் அவரவர்கள் ஆமென் என்ன செய்றாங்க? பாக்கியவான்களாய் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆபிரகாம் முதல் ஆதாம் முதல். அல்லேலூயா, ஆமென். அப்ப நியாயமாய் கொடுக்கப்பட்ட பிரமாணத்தை அழிக்கும்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரவில்லை. அந்த பிரமாணம் என்ன? பத்து பிரமாணங்கள் தான் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு மனிதனை ஆமென் கை கொள்ளும்படி தேவனாகிய கர்த்தர் அவர் கேட்கிறார். அல்லேலூயா. தாவீது சொல்றாரு, ஆமென், மோசேயினுடைய காலத்துல கொடுக்கப்பட்டது கற்பனை பத்து கட்டளை. பத்து கட்டளைப்படி வாழ்ந்த ஒரு மனுஷன், புறஜாதியார் கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, புறஜாதியாரும் கூட பத்து கட்டளைப்படி தான் அவங்க வாழ்றாங்க. முதல் கட்டளையின்படி தான் அவங்க என்ன செய்யறாங்க? ஆமென், சர்ப்பத்தை வணங்குறாங்க. மத்த கட்டளையும் பாருங்க பாருங்க ஒரே மனைவியோட தான் வாழ்றாங்க. அவங்களும் நீதி தான், நீதியோட தான் வாழ்றாங்க. ஆமென். எல்லா தவறையும் செய்யாம இருக்கணும், நல்லபடியா ஒழுக்கமா இருக்கணும், ஆமென், உத்தமனா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா அவங்க வணங்குறது சர்ப்பத்தை. அல்லேலூயா.
இந்த பத்து கட்டளையின்படி நடக்க வேண்டும் என்று கிறிஸ்தவர்களுக்கு வேதத்தில் முழுவதும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? அந்த சத்தியத்தை அறிந்திருக்கிறோமா? நம்முடைய பிள்ளைகள் பத்து கட்டளைகள் மனப்பாடமா சொல்ல தெரியுமா? தாவீது சொல்கிறாரு சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் நூத்தி எழுபத்தி ரெண்டாவது வசனத்துல, உமது பிரமாணம் உங்களுடைய கற்பனைகள் எல்லாம் நீதி உள்ளவைகள். அந்த கற்பனைகள் சொல்லப்பட்டதின்படி நான் நடந்தா அதை தான் நான் ருசிக்க முடியும். நீதி உள்ளவன் எனக்காக தான் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். நான் அதை மீறி மீறி நடக்கும்போது நான் எப்படி இருக்க முடியும்? தேவனுக்கு விரோதமா தான் என்ன பண்ண முடியும்? இந்த கட்டளையெல்லாம் இருக்கிறதா ஒழுங்கா என் இஷ்டப்படி நடக்க முடியல. ஒழுங்கா இஷ்டமா நடக்க முடியும், அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கலாம், ஒன்றும் நோ ப்ராப்ளம். ஆண்டவர் உங்கிரியும் நீ வாழ்ந்துக்குப்பா, யாரும் வந்து அடிக்க போறது இல்லை. இந்த உலகத்துல அவங்க எல்லாரும் அப்படிதான், எல்லா ஜாதியும் அப்படிதானே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. யாரையும் ஆண்டவர் இன்னைக்கு வந்து நீ ஏன் இப்படி பண்ண, இப்படி ஏன் பண்ண, நீ ஏன் இப்படி பண்ண கேட்கிறாரா? அல்லேலூயா. அவர்களுடைய கிரியைகளை தக்க பலன் என்னோடு கூட வருது, அவ்வளவுதான். நியாயாதிபதி அவர், நான் தேவன் என்ற ஆமென் குளோரி கனத்துக்குரியவர், சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். அவர் எவ்வளவு பொறுமையுள்ள தேவன் பாருங்க. ஒரு மனுஷன் அவன் வாழ்ம்போது எவ்வளவு அக்கிரமத்தை பாவத்தை துணிகரமா அவன் செய்யறான். கர்த்தர் பார்த்துட்டே தான் இருக்கிறார். சரி சரி போ, உன் வாழ்நாட்கள் எல்லாம் ஓடு ஓடுறியா, ஓடு ஓடு, உன் போடுற பாதையில எப்படி இருக்குது நீ ஏன் தெரிஞ்சுக்கோ. ஆண்டவர் விட்டுறாரு. அல்லேலூயா. சுகரு சாப்பிடாதே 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 வாயை கட்டாம சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களே அனுபவிச்சுக்கிறாங்க. என்ன செய்யறாங்க? இன்னைக்கு ஒரு மாத்திரை கொடுத்ததுன்னா மூணு மாத்திரை, இல்லைன்னா அப்புறம் இன்சுலின், அதுக்கப்புறம் பாக்ஸ்ல படுக்க வேண்டியதுதான். இது தேவன் சொல்ல தேவையில்லை, நம்மளா பட்டு அனுபவிச்சுக்கணும். ஆண்டவரும் அப்படிதான் விட்டுருவாரு. அதுக்குதான் தேவ ஜனத்துக்கு போய் அடிபட்டு போய் மரணத்தை சந்திக்காதபடி, நாம் மண்ணுக்கு போகாதபடிக்கு ஆமென் நம்முடைய ஆத்மாவையும் நம்முடைய சரீரத்தையும் பாதுகாக்கும்படி தேவனாகிய கர்த்தர் ஆத்துமாவை மீட்கும் பொருளாய் அவருடைய ரத்தத்தை சிந்தினார். பத்து கட்டளைகள் தேவனாகிய கர்த்தர் கொடுத்தார். அவருடைய கற்பனைகள்லாம் நீதி உள்ளது. தாவீது பாருங்க எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஆமா தேவனுடைய கட்டளை எவ்வளோ நீதி உள்ளவைகள்ல உணர்றாரு. அல்லேலூயா. கற்பனை அப்படின்னா இது யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம். ஆமென். ஓய்வு நாள் கட்டளை தேவனாகிய கர்த்தர் அவர்கள் கொடுத்திருக்கிறாரே. சாட்டர்டே ஆசரிக்கிறீங்களோ சண்டே ஆசரிக்கிறீங்களோ, யாரெல்லாம் சத்தியத்தை அறிந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு தெரியும். அல்லேலூயா. எதை நினைத்து ஆசரிக்கிறீங்களோ நமக்கு அது தெரியாது. ஆனால் யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தைப்படி சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. நிச்சயமாய் தேவனாகிய கர்த்தர் ஆமென் சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படி ஒவ்வொரு தேவ ஜனத்துக்கும் இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தர் ஆமென் அவருடைய வார்த்தையை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். நாம் ஓய்வு நாட்களை எந்த நாள்ல போய் ஆசரிக்கிறோம் அப்படின்னு சண்டை போடாதபடி ஓய்வு நாள்ல தேவனாகிய கர்த்தர் அவர் என்ன சொல்லுகிறார், அவருடைய குமாரன் என்று ஏற்றுக்கொள்கிற நம்மை தேவ ஜனமாய் ஏற்றுக்கொண்ட அவருடைய குமாரன் குமார்த்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சொன்ன சொல்றாரு. அப்போ அந்த குமாரனும் குமார்த்தி செய்ய வேண்டிய காரியம் என்ன? அந்த நாளிலே ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும். நம்மை பரிசுத்தப்படுத்துகிற தேவன் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். மாம்ச இச்சையை இருந்து கொண்டு ஒரு மனுஷன் பரிசுத்தத்துக்குள்ளாக விரும்பவே முடியாது. அப்ப மாம்ச இச்சையிலும் தேவனையும் சார்ந்து கொண்டு ஒரு மனுஷன் உண்மையாக வாழ முடியாது. என்னை சுத்திகரியும் ஆண்டவரே, தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து என்னை பூரணப்படுத்தும், என் பலவீனத்தை நீக்கும் என்று மனத்தாழ்மையோடு கூட அவரோட அறிக்கையிடும் பொழுது அவரை நாம் அறிந்து கொள்கிறோம் சத்தியத்தை. ஹல்லேலூயா, ஆமென். அது மாத்திரமல்ல, தேவனாகிய கர்த்தர் நமக்கு நித்திய நாமத்தை தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாரு? யாத்திராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஆறாவது. இன்னைக்கு ஊழியக்காரர்கள், போதகர்கள், ஊழியக்காரிகள் ஏன் அவர்களுக்கு தனிப்பட்ட ஒரு நாமம், தேவ ஜனம் அப்படின்னு ஏன் ஒரு நாமம் நாமம் இருக்குது? ஹல்லேலூயா. ஏன் தன்னை சுத்திகரித்து பரிசுத்தத்துல ஆமென் பெருகி பெருகி மேலே மேலே சுத்திகரித்து வளர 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 அவர்களுக்கு ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், ஆமென், இப்படி ஒரு நாமம் அவர்களுக்கு தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? அவர்கள் தான் ஊழியத்தை செய்வதற்கு தகுதி உள்ளவர்கள். அதுக்காக சாதாரண ஜனம் இல்ல. சாதாரண ஜனம்னு அவர்கள் தன்னை பரிசுத்தத்துக்கு அர்ப்பணிக்க வேண்டும். பரிசுத்தத்துல ஆமென் பெருகி ஆமென் தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்ப அப்படி நாம் முன்னேறும் பொழுது நம்மை தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த சந்ததியாய் ஆமென் ஆசாரிய ராஜ்யமாய் நம்மளை அவர் மாற்றுகிறார் ஊழியம் செய்வதற்கு. அப்ப நமக்கு தேவனாகிய கர்த்தர் ஆமென் ஓய்வு நாளை நாம் ஆசரிக்கும் பொழுது நம்மை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆமென். கிறிஸ்தவங்க எங்களுக்கெல்லாம் ஜாதிலாம் கிடையாது. மற்ற ஜாதிலாம் பாருங்களேன், நான் பிராமினு, நான் கவுண்டரு, நான் முதலியாரு, என்னென்னவோ ஜாதி அப்படி போயிட்டே இருக்கும். ஆனா கர்த்தர் கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிகிற தேவ ஜனத்துக்கு பரிசுத்த ஜாதி. அல்லேலூயா. உண்மையான ஒரு ஜாதி எது இருக்குமானால் பரிசுத்த ஜாதி என்று சொல்லி இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நம்மை அழைக்கிறார். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். தேவனுடைய பத்து கட்டளைகளை அவர் கொடுத்திருக்கிறாரே. பொக்கிஷத்தை போல அக்னிமயமான அவருடைய விரலினாலே யெகோவா தேவன் எழுதி கொடுத்த கட்டளை மோசேக்கும் இஸ்ரவேல் ஜனத்துக்கும் மாத்திரமல்ல, இன்றைக்கு ஆட்டுக்குட்டியார் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கப்பட்ட ஆமென் தேவனாகிய கர்த்தரை, ஆமென் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் இவர்தான் என்று அறிந்து கொள்கிற ஒவ்வொரு ஜனத்துக்கும் அவர் கொடுக்கிற ஆமென் நாமம் என்ன? அல்லேலூயா, பரிசுத்த ஜாதி. நான் யார் தெரியுமா? ஆமென், நான் இன்னார் தெரியுமா? என் முப்பிதாக்கள் இந்த ஜாதி தெரியுமா? பரம்பரை பரம்பரை பரம்பரையா மன்னர் பரம்பரை, ஆமென், இந்த ஜாதி அந்த ஜாதின்னுவாங்க. இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற ஒரே ஒரு நாமம் பரிசுத்த ஜாதி. இந்த ஜாதி ஆபிரகாமுடைய சந்ததி, இந்த சந்ததி, ஆமென் குளோரி, அந்த ஜாதியிலிருந்து வந்த ஜனங்கள் எல்லாரும் பரிசுத்த ஜாதியாய் கர்த்தர் முன் குறிக்கிறார். இன்றைக்கு நாம் வேறுபாடு பார்க்காத பார்க்காதபடி கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் பரிசுத்த ஜாதியாய் ஆமென் தேவனுக்கு முன்பாக உண்மையுள்ளவர்களாய் வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஏசாயாவில சொல்லப்பட்டபடி ஆமென் நீதியை செய்யுங்கள், ஆமென் என் ரட்சிப்பு வெளிப்படவும். ஹல்லேலூயா. அவர் உறுதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவன் கொடுத்த கட்டளைக்கு கீழ்ப்படிய நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, ஓய்வு நாளில கூட தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களை ஆராதிக்கவும் துதிக்கவும் உம்மை போற்றவும் கிருபை செய்தீரே. உம்முடைய வார்த்தையை தியானிக்க செய்தீரே ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர் தேவ ஜனத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களை ஒருபோது வெட்கப்பட்டு போக நீ விடமாட்டீர் ஆண்டவரே. நீ எழுதியிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறபடினாலே சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற ஜனங்களை இந்த நாளில் நீ ஆசீர்வதிப்பீராக, ஏற்றுக்கொள்வீராக, சுத்திகரிப்பீராக. உம்முடைய மகிமை விளங்கட்டும் ஏசப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே பரிபூர்ணமான சுகத்தையும் விடுதலையும் ஜீவனையும் கட்டளையிடுவீராக, உயிர்ப்பிப்பீராக, சமாதானத்தை கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, குடும்பத்துல காணப்படுகிற சமாதான குறைச்சல்களை நீக்குவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ரட்சிப்பு வரட்டும் ஆண்டவரே. நீர் யார் என்பதை உணர்ந்து கொள்வார்களாக. சண்டை உண்டு பண்ணுகிற எரிச்சலின் வல்லமைகள், மாந்திரிகள், பில்லி சூனியங்கள், அசுத்த வல்லமைகள், யேசபேலின் வல்லமைகள், குடும்பத்தை உடைத்து நாசப்படுத்துகிற பிரிவுகளை அழித்து நீர் தேவன் என்பதையும் உமக்கு பயப்படுகிற பயத்தையும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நீ கட்டளையிடுவீராக. பிள்ளைகளுக்கு கட்டளையிடுவீராக ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்துக்கு முன்பாக, வாசலுக்கு முன்பாக பூசப்பட்ட ஆட்டுக்குட்டியான ரத்தத்தை, பஸ்கா ஆட்டுக்குட்டியான ரத்தத்தை அள்ளி அக்கினியாயிருக்கிறோம். எல்லைகளை தாண்டி உள்ளே நுழையாதபடி, தேவ ஜனத்தை ஆராதிக்க விடாதபடி கிரியை செய்கிற நாசப்படுத்துகிற வல்லமைகளை நீர் எரித்து சாம்பலாக்கி போடுவீராக. உம்முடைய அக்கினி பற்றி எரியட்டுமா ஆண்டவரே. உம்மை துதிக்க விடாதபடி, ஜெபிக்க விடாதபடி, வேதத்தை வாசிக்க விடாதபடி, உம்மிலே நிலைத்திராதபடிக்கு பின்மாற்றத்துக்கு தள்ளுகிற பொல்லாத வல்லமைகளை உடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு பிடுங்குகிற சர்வ வல்லமைகளை தேவனாகிய கர்த்தருடைய நீதியிலே நிற்கக்கூடாதபடி நாசப்படுத்துகிற வல்லமைகளை அழிப்பீராக, நிர்மூலமாக்கி போடும். எங்களை பலப்படுத்தும், தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.